இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது எங்கே வந்திருக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பவானியில் வந்து பழனிசாமி கவுண்டர் மகால்ன்ட்டு ஒரு இதுங்க. நான் வந்து இங்கே டீ சாப்பிட வந்தேன். அப்படியே வந்து இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே இறங்கிட்டேன். பாருங்க, வாத்தெல்லாம் நிறையா இருக்குது இங்கே. பாருங்க எத்தனை இடம் இருக்குன்னு பாருங்க. இருக்கு, நான் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்க. நிறைய இருக்குங்க இங்கே. இங்கே பார்த்தீங்களா மாட்டு வண்டி பாருங்க. மாட்டு வண்டி பாருங்க எப்படி இருக்குங்க. உள்ளுக்குள்ளே படுத்துக்கலாம் மாட்டேங்குது. ஒரு ரெண்டு பேர் படுக்கிற அளவுக்கு இடம் இருக்குது. விட்டா நானே இங்கே படுத்து தூங்கிடுவேன். பார்த்தீங்களா, இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்தது அடக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. இதை பார்த்தீங்களா, அழகாக செஞ்சு வச்சுருக்குறாங்க இந்த மண்டபத்தில் வந்து. ஆனால் யூஸ் பண்ணுறதில்ல, சும்மா ஷோகேஸ் வச்சுருப்பாங்களாட்டக்குது. பார்த்தீங்களா, இந்த மண்டபத்தில் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது காட்டுறேன் பாருங்க. வினோதா வந்து அங்கே வினோதா மாதிரியே ஒன்று இருக்குது. இருங்க காட்டுறேன். பாருங்க, வினோதாவை காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, வினோதா காட்டுறேன் பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. வினோதா பார்த்தானா சண்டைக்கு வந்துடுவான்னு நினைக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. நேச்சுரலாக இருக்கிற மாதிரியே கட்டி வச்சிருக்கிறாங்க. பாருங்க பக்கத்துலேயே பாருங்க கிணறு மாற நல்லா இருக்குங்களா, சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த இடமே ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே நிறையா இதெல்லாம் இருக்குங்க, விலங்குகள்லாம் நிறையா இருக்குது. இருங்க காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கீழே வந்து எலி நிறையா இருக்குது. எலி மேலே வந்து லவ் பேர்ட்ஸ் இருக்குது. இந்த பாருங்க மொசக்குட்டி இருக்குது பாருங்க. அதை இங்கே பாருங்க, அதை முயல் பாருங்க எப்படி தூங்கிட்டு இருக்குன்னு மட்டும் பாருங்க. இதை பார்த்தீங்களா, முயல் குட்டி பாருங்க. இதை உள்ள ஒன்று கூடைகள் ஒன்று படுத்துருக்கு பாருங்க. முயல் எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே வந்து சின்ன குட்டி சின்ன குட்டி குட்டி இங்கே பாருங்க. இதை சூப்பராக இருக்குங்களா, படுத்து நல்லா தூங்கிட்டு இருக்க மாட்டேங்குது. நல்லா இருக்கு பாருங்க, ஏரியாவே நல்லா இருக்குங்க பாருங்க. பேக்ரவுண்டு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, இங்கே பாருங்க பொடுசுங்களாம் விளாட்றதுக்கு, குட்டீஸுங்களாம் இங்கே பாருங்க. ட்ரெயின் இது மாதிரி சும்மா விளாட்றதுக்கு நிறையா இருக்குங்க விளாட்றதுக்கு. இங்கே பாருங்க லவ் பேர்ட்ஸ் பாருங்க, லவ் பேர்ட்ஸ் இருங்க கார். இங்கே பாருங்க லவ் பேர்ட்ஸு அதிகமாக இருக்குது. லவ் பேர்ட்ஸு நிறையா விலங்கு நான் வளர்த்திட்டு இருப்பாங்களா இங்கே. இங்கே பாருங்க விளாட்றது நல்லா இருக்குங்க. அந்த அதெல்லாம் கோழி ஒன்று ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது. அங்கே ஒரு மாட்டு வண்டி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இருங்க நான் போ- போய் காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க பிள்ளையார் சாமி கரெக்டாக என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது இந்த சாமி வந்து. இங்கே பாருங்க நான் எங்கே வந்திருக்குன்னு மட்டும் பாருங்க. இதை தெரியுதுங்களா, இந்த மகாலுக்கு தான் வந்திருக்கிறேன்.
இங்கே பாருங்க மாட்டு வண்டி பார்த்தீங்களா? ரொம்ப நாள் ஆச்சுல்ல,
காரிங் கொண்டு வாடா.
எப்படி இருக்குன்னு பாருங்க மாட்டு வண்டி. இப்போ தான் ரொம்ப நாளாக ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் பார்க்குறேன். சின்ன வயசில் பார்த்தது மாட்டு வண்டி. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
இடம் இல்லையா? வாட்டரு அதுல அந்த பாக்ஸ்.
நிறைய இடம் இருக்குங்க. இங்கே பாருங்க, உள்ள பெரிய கிரவுண்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அங்கே பாருங்க, நல்லா பெரிய இடமா தான் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நிறையா இது உள்ளே நிறையா இருக்குமா, ரெஸ்டாரண்ட்ஸு நிறையா ஹோட்டலும் இருக்குது, நிறையா இடம் இருக்க மாட்டேங்குது. பாருங்க ஃபுல்லாகவே பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா இருக்குது சுற்றி பார்க்கறதுக்கு. நல்லா உட்காந்து நல்லா நியாயம் பேசலாம். இங்கே பாருங்க ஃபுல்லாக அந்த ஒயிட் கலர் வாத்து தான் அதிகமாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன அப்டேட்.